நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
ஒன்றும் பண்ண மாட்டாங்கப்பா.
பயப்படுறாங்களா?
உங்களுக்கு பயம்.
வரமாட்டேங்கிறாங்க. அந்த அரை லிட்டர் கப் மட்டும் கலந்து. வரமாட்டேங்கிறே.
புளியம்பட்டியின் அருகில் இருக்கக்கூடிய மீனம்பாளையம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்கே வந்து ஃபார்ம் வந்து ஒன்று வச்சிருக்காரு, ஒரு ஐயா வந்து வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஸோ ஒரு வில்லேஜில் வந்து மாடுகளை வச்சு அவங்க வந்து இங்கே மீனம்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டிக்கு வந்து அவங்க பால் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் வந்து மசக்கவுண்டருங்க.
ஆ ஆ
வீட்டுக்கார் பேர் சுதாங்க. நான் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டுருக்கேங்க.
ஆ பெயிண்டிங் போயிட்டுருக்கீங்க.
பத்தாவது பெயிண்டிங் போகிறேங்க. நான் பெயிண்டிங் போயிட்டுருக்கேன். இது வந்து வீட்டுக்கார் பார்த்துக்கொள்ளிங்க.
ஆ
நான் வந்து மசால் புல் மாட்டுக்கு வெட்டி வச்சுட்டு நான் வேலைக்கு போயிடுவேங்க. டெய்லி போயிடுவேங்க.
எத்தனை மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குங்க சார்?
சார் இப்போ வந்து 7 மாடு இருக்குங்க.
ஆ ஒரு 7 மாடுகள் இருக்குது.
ஒரு கடாரி கணக்குட்டிங்க.
ஒரு
அதுவாக ஒரு கடாரிங்க. இன்னும் 2 கணக்குட்டி இருக்குதுங்க. அது 2 சேர்த்து 9 9 10 ஆயிடுச்சுங்க
லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குங்க? இது இடத்துடைய பேர்?
சார். இது முடுதர் பஞ்சாயத்துங்க.
ஆ மீனம்பாளையம்.
முடுதர் பஞ்சாயத்துங்க, மீனம்பாளையங்க, மேட்டுப்பாளையம் தாலுக்காங்க, கோவை மாவட்டம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் சுதாங்க.
ஓகேங்க. நீங்கள் கணவன் மனைவி இணைஞ்சு தான் இந்த மாட்டு பண்ணையை நடத்திட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
எத்தனை ஆண்டுகளாக இதை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
10 வருஷம்.
10 வருஷம் இருக்கு. நான் என் குழந்தையிலேருந்து எங்கள் அப்பா வச்சுருக்காருங்க.
ஆ ஆ
இப்போ நான் கல்யாணம் முடிச்சு வந்தது இங்கேயும் மாடு அப்பா கொடுத்தாருங்க.
ஆ
அப்பா கொடுத்ததுல நாங்கள் அப்படியே இது பண்ணிட்டோம்.
ஓ
அப்புறம் கொஞ்சம் லோன் வாங்கி ஒரு 2 மாடு வாங்கினோம்.
ஆ ஓகேங்க.
இல்லைங்க.
இப்போ எத்தனை லிட்டர் பால் வந்து கறக்குதுங்க?
ஒரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாடு, 2 நேரத்துக்கு சேர்ந்து ஒரு மாடு 12 லிட்டர் 13 லிட்டர் வரும்.
ஓகே. எத்தனை கறவை மாடுகள் இருக்குங்க?
இப்போ கறவை 3 இருக்குதுங்க, 2 சனைங்க, மற்றது 4.
ஓ, மொத்தம் 4 மாடு.
5 சனைங்க, 3 கறக்குதுங்க.
ஆ, ஓகே. இப்போ நீங்கள் எந்த சொசைட்டிக்கு வந்து நீங்கள் பால் ஊற்றிட்டு இருக்கீங்க?
இங்கே ஆவின் சார், புளியம்பாளையம், மீனம்பாளையம்.
ஆ, புளியம்பட்டி ஆவின் வந்து
இல்லை, மீனம்பாளையம் ஆவின்.
இது மீனம்பாளையம் ஆவின்
மீனம்பாளையம் ஆவின்.
ஆமாங்க
ஆவின்.
இப்போ காலை மற்றும் மாலை இரு வேளையும் நீங்கள் வந்து பால் ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம் பால் கொடுத்துருங்க
ஆமாங்க.
ஸோ எவ்வளோ வந்து உங்களுக்கு இதில் வருமானம் வருதுங்க?
சார். வருமானம் வந்து கன்று போட்ட புதுசில் வருமானம் எப்படி இருந்தாலுங்க மாதம் வந்து கிட்டத்தட்ட 40 ரூபா 50 ரூபா டச் ஆகுங்க.
ஆ ஆ ஆ
அதுவும் அப்போ வந்து வந்து மாட்டுக்கு வந்து பாதி போயிருங்க, பாதி மிச்சமாகும்.
ஆ ஆ
இப்போ வந்து மாடு எல்லாம் சினைங்களா, இப்போ வந்து நம்ம
ஆ.
நம்ம கையிலேருந்து தான் போடணுங்க.
கையிலேருந்து போடணுங்க.
கையிலேருந்து போகணுங்க.
அது மழையும் இல்லைன்னா
ஒரு
ஆ ஆ ஆ
வாங்கி போட்டால் கட்டுப்படி ஆகாதுங்க. கையிலேருந்து தான் காசு போடணும். அது இவர் பெயிண்ட் அடிக்க போனாருன்னா
நான் வேலைக்கு போய் இப்போ வந்து ஒன்று 3-4 மாதத்துங்க நான் கையிலேருந்து போடணும்.
ஆ ஆ ஆ. ஓ.
இத்தனை நாளாக பிரச்சனை இல்லைங்க. ஒரு அமௌண்ட் வந்துச்சு, பாதி மிச்சமாச்சு.
ஆ ஆ ஆ.
அந்த மிச்சமாக இருக்க காசை இப்போ நான் போடணும்னு வைங்களேன்.
ஓ ஓ.
அதுக்கு மிச்சமாக காசு இப்போ போடணும்.
ஓகே.
ஒரு 6 மாதம் பிரச்சனை இல்லைங்க, வர அமௌண்ட்டு இருக்குதுங்க.
ஆ ஆ
6 மாதம் கழிச்சு மறுபடியும் சினையை கன்று போட்டு பால் கறக்க வரைக்கும் அந்த மிச்ச காசை இதில் போடணுங்க.
ஆ. ஓ, இதில் கொண்டு வந்து போகணும்.
ஆமாங்க. நம்மளுக்கு என்ன மிச்சங்களா, சாணி கணுக்குட்டி, இதுதான் மிச்சங்க, வேறு எதுவும் இல்லைங்க, எதுவும் இல்லைங்க.
ஆ ஆ. <laughs> வேறு எதுவும் இல்லை. Okay okay. இப்போ இந்த சாணத்தை வந்து நீங்கள் எப்படி லோடு கொடுக்குறீங்களா?
அது லோடு கொடுத்துருவோங்க.
ஆ ஆ
நம்மளுக்கு தோட்டம் இருக்குதுங்க. மீதி போக 2 லோடு 3 லோடு வச்சுட்டு மீதியை கொடுத்துருவோங்க.
ஆ. ஓ ஓ.
லோடு 3000 ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க.
கன்றுகளை என்ன நீங்கள் விற்பனைக்கு கொடுக்குறீங்களா எப்படிங்க சார்?
நல்லதாக இருந்தால் நானே வச்சுக்குவேன்.
ஆ.
காலக்கன்று மட்டும் கொடுத்துருவோங்க. அது ஆமாங்க.
காளைக்கன்று மட்டும் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓ.
பெருசானதான் அது சிறுசுலாம் கொடுக்க மாட்டேங்க.
ஆ ஆ.
பெருசாகி ஒரு 10,000 15,000 தான் கொடுப்பாங்க.
ஓ.
அது வரைக்கும் கொடுக்க மாட்டேன்.
குழந்தைங்க எல்லாம் கன்று போட்டு பால் தெளிஞ்சும் கொடுத்துருவாங்க. நாங்கள்
ஆ
8 நாள் கொடுத்துருவாங்க
அப்படி கொடுக்க மாட்டோங்க.
ஆ
ஒருத்தர், நான் கொடுக்க மாட்டேங்க.
நாங்கள் கொடுக்கவே மாட்டோங்க.
ஒரு 15,000 வந்தால் தான் கொடுப்பேங்க.
5,000 வந்தால் தான் கொடுப்பாங்க. சரி, இளங்காட்டியில் கொடுக்க கஷ்டங்க.
இப்போ அது ஒரு காலக்கண்ணுங்க அங்கே இருக்கிறது, அதெல்லாம் இன்னும் லேட்டாக கொடுக்குறேன்.
ஆ ஆ. ஓ.
அப்புறம் 2 கிடாரி கன்று குட்டி இருக்கும், அது நாங்களே வச்சுக்குவோங்க.
இப்போ இந்த ஒரு செட்டு போட்டிருக்கீங்க, இந்த செட்டுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
சரி, இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ரூபா வச்சு 60,000.
எவ்வளோங்க சார்? 60,000.
ஆமாம்,
சிம்பிளாக நீங்கள் அமைச்சுக்கிட்டீங்க.
சிம்பிளாக பண்ணுதுங்க.
ஓ, ஓகே.
60,000 சிம்பிளாக பண்ணுது.
பெரிய லெவலில் எதுவும் பண்ணாமல்.
பெரிய பண்ணால் இன்னும் ஜாஸ்தி செலவாகுங்க.
ஆ
அது 2 பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களும் படிக்க வைக்கணுங்களா.
ஓ.
அப்புறம் இதுங்களுக்கும் பார்க்கணும்.
ஆ ஆ.
இவரும் வேலைக்கு போனால் தான் முடியுங்க. அதனால் இப்போ கையிலேருந்து தானே போடுறாங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டந்தாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் கஷ்டங்க. இந்த மாடெல்லாம் கன்று போட்டால் ஒரு 6 மாதம் பிரச்சனை இல்லை வைங்களேன், கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்க.
ஓகே. ஆ ஆ. <laughs>
6 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் கையிலேருந்து போடுறோங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஓ, சரிங்க சார். இப்போ தட்டு வெட்டுற மிஷின் இருக்குதுங்க, அது எங்கே நீங்கள் வாங்குனீங்க?
ஆமாங்க.
இந்த மிஷின் தான் வாங்கி 10 வருஷம் ஆச்சு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
சார் இங்கே டிஎன் பாளையங்க.
டிஎன் பாளையம்.
ஆமாங்க, தூக்கநாயக்கன் பாளையங்க.
ஓ, தூக்கநாயக்கன்.
ஆமாங்க, அது சத்தியிலேருந்து ஒரு 20 கிலோ போகும்
ஆ, அது ரேட் எவ்வளோ வருதுங்க சார்?
சார். நான் வாங்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னால் வாங்கினதுங்க.
ஆ,
அதான் மிஷின் மட்டும் 14,000ங்க.
மிஷின் மட்டும் 18.
மிஷினுங்க பரி 5 பரி, இது மட்டும் 14.
ஆ ஆ, 5 பரிங்கிறது எப்படிங்க சார்?
இந்த பரிங்க சார், மாட்டுக்கு தீனி வைக்கிறோம் இல்லைங்க, இது மட்டும்.
ஆமாங்க. ஓ, ஆ, 17,000.
இது ஒரு 5 பரிங்க மிஷினும், அது மட்டும் 14,000 வாங்கினேங்க. மோட்டர் கிட்ட எதுவும் இல்லைங்க, தனியாக வாங்கிட்டு வந்தேங்க.
ஆ, இப்போ வாங்குறதுன்னா எவ்வளோ செலவாகும்?
இப்போ வந்து 25,000 வருதுங்க.
25,000.
25,000 மோட்டரெல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா வந்துடும்.
ஆ, கோழிகளும் நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம், நாட்டுக்கோழி தாங்க சார்.
நாட்டுக்கோழி இருக்குங்க. எவ்வளோ கோழிகள் இருக்குங்க?
கோழி இப்போ ஒன்று 10-15 உருப்படி இருக்குங்க, அவ்வளோதாங்க.
ஆ ஆ,
இங்கே கீரி இருக்குதுங்களா, கீரி பிடிச்சிட்டு போயிருங்க.
கீரி இருக்குதுங்க.
கோழிகள் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஆ
ஆமாங்க, கோழி கொஞ்சம்
கோழி பிடிக்காதுங்க. கோழி குஞ்சு பொரிக்குது இல்லைங்க, அது இத்து சூடு ஆனாலும் பிடிச்சிட்டு போயிருங்க.
ஆ,
கீரி
ஓ, பிடிச்சிட்டு
இந்த சைஸுக்கு தான் பிடிச்சி போயிருங்க.
பிடிச்சிட்டு போயிருங்க.
போயிடும்.
கீரி ஜாஸ்தி இங்கேங்க.
ஆ
வருது வேறு வாழை இருக்குதுங்க,
அதெல்லாம் தப்பிச்சு தான் கொஞ்சம் வரும்.
ஆ ஆ ஆ ஆ,
மசால் புல் போட்டிருக்குங்க அரை ஏக்கரா பூரா அதுக்குள்ளேயே இருக்குங்க. எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிருங்க, குஞ்செல்லாம் பிடிச்சிட்டு போயிருங்க.
ஐயோ, அது ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாம் பிரச்சனைங்க, பிரச்சனை.
இந்த மாட்டு பண்ணை தொழில் வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களாங்க?
ஆமாங்க,
இதுக்கு நான் நிறைய பேர் தான் நேரில் சந்திச்சிருக்கேங்க.
சரி,
அவங்க வந்து ரொம்ப கடினமான ஒரு தொழில் அப்படிங்கிறத எல்லாருமே எங்ககிட்ட பரிச்சையாக சொல்லிட்டாங்க. காலையில் ஏர்லியராக எந்திரிக்கணும், ஈவினிங் அதே மாதிரி அந்த ஒரு 3 மணிக்கு வந்து கரெக்டாக ஆரம்பிச்சிடணும் அப்படின்ட்டு.
ஆமாங்க, ஆமாங்க
இது செய்யும் போது உங்களுக்கு அந்த ஒரு எப்படி இருக்குங்க?
சார். நான் ஃபஸ்ட்டு இருந்து செஞ்சதுன்னா அதே பழக்கமாக போச்சு சரிங்களா.
ஆ
நான் குழந்தையிலேருந்து எனக்கு தெரியும்.
காலையில் எப்போ இருந்தாலும்
ஆ ஆ
எனக்கு நினைவே தெரிஞ்சதுலேருந்து மாட்டு கூட தான் இருந்திருக்கேன். அதனால எங்களுக்கு தெரியும்.
காலையில் செஞ்சுக்கிறேன். என்னங்க, எந்த ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமே போக முடியாதுங்க.
ஆ ஆ
அப்படி போனோம்னா சாயங்காலம் 8 மணிக்கு போகணும், வந்துடணும், அவ்வளோதாங்க.
ஆ ஆ.
அப்படி போகல காலைல 10 மணிக்கு மேலே போகணும், மத்தியானம் வந்துடணும்.
ஓ, எந்த வேலையும் பண்ண முடியாது.
எதுவும் போக முடியாதுங்க.
சொந்த பந்தம் யாருமே.
போவாங்க, அப்போவே போயிட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு டெத்து ஆனாலுமே அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. நம்ம வேலையை முடிச்சுட்டு தான் போகணும்.
இப்போ புதுசாக வந்து நிறைய பேர் இந்த மாட்டு பண்ணை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய இயல்பான ஒரு ஆசை தாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை வந்து ஒரு 2 வார்த்தை சொல்லுங்கள்.
அனுபவம்னு எப்படின்னு சொல்கிறேங்க சார்.
இல்லை எப்படி புதுசாக ஆரம்பிக்கலாமா எப்படிங்க? இதில் என்ன?
ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
அதான்
அது அவங்களுக்கு சொந்த தீனி இருக்கணும்.
ஆ ஆ,
சொந்தமாக தீனி இருக்கணும் சார். எல்லாமே சொந்தமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க, நல்லா லாபம் இருக்குது.
ம், ஓ,
தீனி வந்து வாங்கி போட்டால் கொஞ்சம் கை காசு போடணும்.
ம், ஓ,
ஆமாம், அதான் அந்த ஒரு 6 மாதம் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
அது விலைக்கு வாங்கியே போட்டாலுமே 6 மாதம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
மாடு கன்று போட்டு மறுபடியும் சினையாகி 3 4 மாதம் 5 மாதம் கறக்க முடியலையே, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
மாடு பால் வத்துன்னு கடைசியில் நம்ம சினையை கன்று போட வரைக்கும் ஒரு 3-4 மாதம் கையிலேருந்து போடணும்.
ஆ.
அது சொந்த தீனி இருந்துங்க.
சொந்த தண்ணி தான் பிரச்சனை இல்லைங்க,
ஒரு 2 ஏக்கரா இருந்து தண்ணி இருந்துங்க, சொந்த தீனி இருந்துச்சுன்னா சனியாக
ஆ.
நல்ல லாபம் இருக்கும்.
இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, வாங்க தேவையில்லைங்க தீனி.
ஓ.
நாங்கள் தீனி வாங்கணுங்க கொஞ்சம்.
வாங்க தேவையில்லைங்க, நாங்கள் தீனிலாம் வாங்கி தான் போடுறோங்க.
ஓ. ஓ.
அதனால் ஒரு இப்போ மழையும் இல்லைங்களா, இப்போ தான் மழை பெய்யுது.
ஒரு அரை ஏக்கராக்கு அதுக்கு தண்ணி பாய மாட்டேங்குதுங்க, மழை பெஞ்சா மட்டும்தாங்க தண்ணி
ஆ.
இனி மழை பெஞ்சு தண்ணி வந்தால் தான் கிணத்துக்கு,
போச்சு.
<laughs> ஓகே.
என்ன பண்ணுறதுங்க
சரிங்க சார். இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். மீனம்பாளையத்தை பற்றியும் அந்த புளியம்பட்டியை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
சார்?
இது என்ன பஞ்சாயத்தில் வருதுங்க மீனம்பாளையம்?
சார் இந்த முடுதர் பஞ்சாயத்துங்க.
மூடுதுறை பஞ்சாயத்து.
ஆமாங்க, இங்கே பூரா மேக்ஸிமம் விவசாயம் தான், வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஓகே. ஆ. ஆ.
அப்புறம் பூரா எல்லாம் விவசாயம் தண்ணி இல்லைங்களா, எல்லாம் வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க எல்லாம்.
ஆ.
இந்த கல் சார் மீனம்பாளையத்தில் மட்டும் ஒரு 150 வீடு இருக்குங்க.
எத்தனை வீடுகள் இருக்குங்க? 150.
ஆமாம், 150 வீடு இருக்குங்க சார்.
இப்போ மாடுகளுக்கு என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
சார் இது மக்காச்சோள தட்டுங்க, மசால் புல், அப்புறம் வைக்கோலுங்க, இந்த மூணு தான் கொடுக்குறாங்க.
ஆ. ஆ. ம். இதை எப்படி நீங்கள் வெளியே வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களா சார்?
ஆமாம், இதெல்லாம் வெளியே தாங்க.
ஓ.
மசால் புல் மட்டும் அரை ஏக்கர் நம்மளுக்கு இருக்குங்க, சொந்தமாக இருக்குதுங்க, அதை எடுத்து போட்டுருவாங்க.
நம்ம ஓ சரிங்க. ஆ.
இதெல்லாம் வெளியிருந்து வாங்கி கொடுக்குறோங்க, விலைக்கு வாங்கி.
ஓ. அப்போ பால் வந்து அதிகமாக சுரக்கிறதுக்கு எது எது கொடுத்தா நல்லா இருக்குங்க?
சார் மக்காச்சோள தட்டுங்க,
மக்கால சத்து.
மக்காச்சோள தட்டுங்க,
மக்காச்சோள தட்டுங்க,
ஆ.
அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி கொட்டைங்க
புண்ணாக்குங்க, பருத்தி கொட்டைங்க, இதெல்லாம் போடணும்,
ஆ.
எல்லாம் கொடுக்கணும்.
எல்லாம் கொடுக்குறோங்க
மாடுகளுக்கு வந்து எப்படிங்க நம்ம எப்படி பராமரிக்கிறது அதுக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க உடலுக்கு?
சார். இப்போ வந்து சொசைட்டியில் கொடுக்குறாங்க இந்த கால்சியம் சத்து பவுட்ரு கொடுக்குறாங்க.
ஆ.
அது வாங்கி ஒரு மாட்டுக்கு வந்து 100 கிராம், ஒரு மாடு சினையாகும் போது அதுலேருந்து 100 100 கிராம் போட்டுருவோம்.
ஆ. ஓ.
போட்டோம்னா கன்றுக்குட்டி நல்லா ஊறுங்க, மாடு கொஞ்சம் இந்த கால்சியம் சத்தில் மாடு ஒரு நாள் படுத்துக்குது இல்லைங்க, படுத்து எந்திரிக்கிறதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ஆமாம். ஆ.
அவங்க கொடுத்தாங்க, அது வாங்கி போட்டுருவோம்.
ஆ. ஓ. இப்போ சினையாகிறதுக்குலாம் எப்படிங்க ஊசி போட்டுக்கிறீங்களா?
அந்த மாதிரி பண்ணுறோம். ஆமாங்க சார், ஊசி தாங்க சார், ஊசி தாங்க.
ஊசி தான் சார். அது எப்படிங்க கரெக்டாக செனை நிற்குதுங்களா?
அண்ணனுக்குங்க சார்.
ஆ.
ஒவ்வொரு வாரம் இந்த மாடு
ஒவ்வொரு டைமும் வெயில்
ஆ.
மட்டும் ஒரு 4
ஆ.
வச்சா தான் நிற்காது.
டைமு வெயில் காசுனா சனி நிற்காதுங்க.
ஆ. ஆ.
இது வந்து இந்த வாரம் பாரு சனைங்க, இந்த மாடு இன்னொரு 10
ஓ.
இன்னும் 10-15 நாள் போட்டுக்குங்க.
நாள் கன்று போட்டுருங்க.
அது
ஆ.
அது வந்து கிட்டத்தட்ட 4-5 மாதம் சனி ஆகலைங்க.
இந்நேரம் கண் போட்டிருக்கணும்.
ஆ.
இத்தனைக்கும் கன்று போட்டு பால் கறக்கணுங்க.
ஆ.
ஆனால் அது சனி நிற்காத, இப்போ தான் இன்னொரு 10 நாள் கன்று போட்டுருங்க.
ஆ. கண்ணு போட்டு மாடுகளுக்கு பால் கறக்கிறது நீங்கள் கையிலேயே கறந்துடுறீங்களா?
அது
மிஷின் எதுவும் பயன்படுத்துறதில்ல?
கையிலே இருக்கு, மிஷினில் வேணுங்க சார், மிஷினெல்லாம் நமக்கு ஆகாதுங்க.
ஓ.
அவர் வேலைக்கு போனாலும் எல்லாம் விட்டுருவாங்க, பால் கறக்கிறதுக்கு வந்துடுவாருங்க.
ஓ. ஓகே. நீங்கள் உங்களுடைய
ஆமாங்க
ரெண்டு.
துணைவியார், குழந்தைங்க, பெண் குழந்தைகளும் இந்த வேலையை ஆ, அவங்களும் பண்ணிக்குவாங்க.
ஆமாங்க, பாப்பாலும் பால் கறந்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களும் கறந்துக்குவாங்க, எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குங்க.
அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஓகே.
சரிங்க.
இயல்பாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் பார்க்க முடியும்.
ஆமாங்க,
டவுன் சைடில், சிட்டி சைடில் இந்த மாதிரி பார்க்கவே முடியாது.
சரிங்க சார்.
ஓகே சார், நான் யாராவது டவுட்ஸ் வந்து கேட்டாங்கன்னா உங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துட்டீங்கன்னா யாராவது கேட்டால் சொல்லுங்கள் சார்.
சார் ஓகே சரிங்க சார். சார் 95 00 56 80 95.
ஆ. ஆ. ஓகே.
ஓகே,
யாராவது ஏதாவது சந்தேகம்னா உங்களை கூப்பிடலாங்களா சார்? ஒன்றும் தொந்தரவு இல்லையே?
கூப்பிடலாம் எனக்கெல்லாம் தொந்தரவு இல்லைங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே சார். ஓகே. கூப்பிடுவாங்க கண்டிப்பாக, நிறைய பேர் கூப்பிடுவாங்க.
எனக்கு கூப்பிடுவாங்க. எனக்கு நெட்டு அதாவது டவர், நான் வேலை செய்ய போகிறேன் இல்லைங்க, டவர் இருந்தால் எடுத்துக்கோங்க, டவர் இல்லைன்னு ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ சரிங்க. ஆ. ஓகே. அந்த மிஷின் சம்மந்தமாக கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க சார்.
கூப்பிடுவாங்க, நானும் சாயங்காலம் நம்பர் வாங்கி வச்சுக்கிறேங்க, கேட்டால் நான் கொடுத்துறேங்க ஃப்ரெண்டுக்கிட்டேங்க.
ஓ. ஓகே. சரிங்க சார்.
சரிங்க சார், ஓகே சார், நன்றி சார்.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்க.
ஓகே.
மாட்டுப்பண்ணை வந்து கிராமத்து சைடில் வந்து நிறைய பேர் தான் நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். மீனம்பாளையம் பகுதியில் வந்து மூடுதுறை பஞ்சாயத்து, இந்த ஒரு பஞ்சாயத்தில் உட்பட்ட ஒரு ஐயா ஒருத்தரை சந்திச்சோங்க. ஒரு 7 மாடுகள் வச்சு அவங்க குடும்பத்தோட அந்த ஒரு தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Siva Arun TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Siva Arun TV Insta பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.